கூத்து பார்க்க கூடியிருக்கிறான்,
கூத்து பார்க்க குடியிருக்கிற அண்ணாச்சி வணக்கம். சிங்கங்களை இறங்கிருச்சு.
கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூடியிருக்கிறான் அண்ணாச்சி. நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
ஆமா, போடு. கூத்து பார்க்க குடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சி? டிஜே.
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற அண்ணாச்சி, இங்க நாடகமும் நல்லபடியா துவங்கியாச்சு.
ஆமா
கூத்து பார்க்க சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்துல உள்ள கழனி வாச
ஆமா, கூத்து பார்க்க குடியிருக்கிற அண்ணாச்சி, நீங்க நாடகம் பார்க்க வந்த கதை என்னாச்சு?
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஆத்தாக்கா,
இங்க நாடகம் பார்க்க குடியிருக்கிற அத்தாக்கா.
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஆத்தாக்கா, சோத்து பானையில தண்ணி ஊத்துனீங்களா?
டிஜே. ஆமா,
குழம்பு சட்டிய மூடி வச்சீங்களா? கொசுவத்திய பொருதாம வந்துட்டியா?
நாடகம் பார்க்க கூடிக்கிற அத்தாக்கா. போடு போடு போடு.
நாடகம் பார்க்க கூடியிருக்கிற ஊதா சட்டை ராசா அக்கா, நீ போடுற ஆட்டம் எதுல போய் முடியுதுன்னு பாக்குறேன்டா. கூத்து பார்க்க கூத்து பார்க்க கூடியிருக்கிற நீங்க அத்தனை பேரும் நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம எங்க பெரிய கருப்பு ஆசீர்வாதத்தோடு நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும். அருமை அருமை அருமை. எவன்டா இடியப்பம் முடிய பேப்ப மேனே? என்ன இடியப்பம்? நொப்பத்தா விட்டு நக்குன இடியப்பம். இந்த சைடுல இருக்க ஆளு தயவு செய்து அங்கிட்டு போய் உட்காருங்க, இல்ல பாக்ஸ் கூட தூக்கிட்டு போய் வித்துரு. சைடுல இருக்க எங்க அண்ணன் தம்பி எல்லாம். ஆமா ஆமா. இந்த கம்பு எது கட்டி வச்சிருக்கிய? இந்த கம்புக்கு எதுக்கும் சம்பந்தமே இல்லையாடா. தயவு செய்து மை செட்டுக்கு இடையூறு பண்ணாதீங்க. அவன் சிரிச்சுக்கிட்டே இருக்காண்டா எத்து பல்லு முண்டை. அவங்க ட்ரெஸ் மயிரை பாரு, பெரிய கேரம் போர்டு பிளேயரு. ஓடா மொட்டு முண்டை. தயவு செய்து சைடில் இருக்க ஆளுங்கிட்ட வந்து உட்காந்துருங்க. லேடிஸ், உங்க வீட்டுக்காரங்க நிக்கிறாரா? சாணியை தொலைச்சிட்டு வெதர்ல அடிச்சிரு. தயவு செய்து ஜெயிலில் இருக்கவங்க வந்து உட்காருங்க, இடம் கிடக்கு. ஏன்னா அந்த நாடகமே திகுடுமுகான நாடகம். இந்த நாடகம் என்ன நாடகம்னு எனக்கே தெரியாது.
என்னன்னே சொல்றீங்க?
கருப்பு சாமியெல்லாம் அருவாளை ஏறுவாங்க, எலும்பு சம்பளத்தை கடிப்பாங்க, சேவை சண்டையெல்லாம் நடக்கும்.
சரி,
ஆமா, நிர்வாணமெல்லாம் போடுவேன்.
அவன் தான் கரடி தாய்த்து வாங்க வாப்பு வாப்பு. பச்சை துண்டு என்றால் விவசாயம். எங்க விவசாயம் பார்க்க போறீங்கன்னா சிடி பிடிஓ தோப்பு. Ready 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 sir sir வெக்க வை தம்பி, சிரிச்சுட்டே இருக்கக்கூடாது. My set operate பண்ற வேலை மட்டும் மாறா. அண்ணா நல்லா திருக்கிறானே நைஸா ப்ரோ. ரொம்ப வலிக்குதா? மெதுவா செய்வ. அல்ல அல்ல கூப்பிட்டா கருப்பே வருவானா? வருவேன். கழனி வாசல்ல கருப்பேன் கட்டாயம் வருவேன். அன்னை தந்தை தான் வணங்கி
ம்
அது ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள காலம் பெரும்பிடுகு முத்தரையர் அமைச்சரத்துல பிறந்துட்ட எங்க பாட்டங்க உள்ள நாளையில
ஓடோடி வாடா.
கட்டி காத்த என் பெரிய கருப்பு நீ மக்களை காக்க இருக்கையா? இல்ல எங்க பாட்டே மாறோட நீ இடுகாடு போயிட்டியாடா? என்ன நடக்குது? இந்த கழனிவாச குளங்காக்க வந்த பெரிய கருப்பு என்ன நினைக்கிறாரு? நீ ஆரடி வெங்கடா, என் கருப்பே ஆரடி வெங்க, என் கோபுர கலசமே,
ஓடோடி வாடா.
என் கருப்பு குதிவோடு ரட்ட கதவுடா. அந்த பதினெட்டு லாடர்களையே நீ படிக்கட்டாக்குனதுனால உனக்கு பதினெட்டாம் படியான பேரு வச்சா கச்ச கணக்குதா.
ம் ஓடோடி வாடா கருப்பா.
வாடா ரோசாக்கார தங்கம், கருப்பே நீ வந்தா கட்ட வண்டி நொறுங்குமுடா.
ம் ஓடோடி வாடா.
உன்னைய எதுக்கிற எதிரிக்கு வளர்த்து மாடு சாயமுடா கருப்பு. அன்னை தந்தை தான் வணங்கி
அன்னை தந்தை நான் வணங்கி ஓடோடி வாடா கருப்பு.
அன்னை தந்தை தான் வணங்கி கழனிவாச அருமை நல்ல சபை வணங்கி என் ரோஜாக்கார தங்கமுடா நீ ஆடுனா ஊரு தாங்குமா?
டேய்
உன்னை எதுக்கிற எதிரிக்கு
ஓடோடி வாடா.
வாழ பொறுக்குமாடா கர்ப்ப.
அன்னை தந்தை நான் வணங்கி, அன்னை தந்தை நான் வணங்கி, அட அன்னை தந்தை நான் வணங்கி, நான் வணங்கி ஓடோடி
மலையாள நாட்டில உன்னைய வச்சு வளர்க்க முடியலப்பு.
நீ பொட்டா போய சாமிடா.
மலையாள நாட்டில தான் உன்னை கொண்டு போக முடியலடா, கொண்டு போக முடியலடா, முடியலடா.
மலையாள நாட்டில
டேய் ம்
கருப்பு சந்தன கருப்பு தெற்கு மரத்தில செஞ்சகதை விடா.
ஓடோடி வாடா.
எங்க பதினெட்டாம் படி வளர்த்த உன் தங்கச்சி கூண்டு கிளிய, உன் தங்கச்சி ராக்காயி காளியத்தா மாரியத்தான்னு வேலு வச்ச உன் தங்கச்சிய காணாமுடா.
ம் ம் கும்பிட்டு அழைக்கிறோமே, ஓடி வர வேணுமாடா, நீ ஓடி வர வேணுமாடா, வேணுமாடா.
ஆளுயர விச்சருவா இலை இலை கருப்பு
ஆமா ம்
ஆளுயர விச்சருவா அதையாது முடியருவா. இந்த சிவகங்கை சீமையில கழனி வாச பெரிய கருப்பு
ஆளுயர விச்சருவாங்க உனக்கு அசஞ்சாடு புடியருவான, அசஞ்சாடும் புடியருவா, புடியருவா கருப்பு. ம்
ஆளுயர விச்சருவா அசையாது முடியருவா உனக்கு அசையாது நீ அடிச்ச வெட்டி புடியருவா.
ம் ஆளுயர விச்சருவாங்க அசையாத புடியருவா, உனக்கு அசையாத புடியருவா, புடியருவா.
மேலமட கம்மாயாடா பாண்டியே பாண்டி முனே எந்த சாமி பின்தொடர்ந்தாலே அவன் இடவழியில விட்டு மாறுமுடா. என் பாண்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விடமாட்ட பாண்டி.
ஓடோடி வாடா, ஓடி வர வேணுமாடா, நீ ஆடி வர வேணுமாடா, நீ ஆடி வர வேணுமாடா, வேணுமாடா.
மேலமட கம்மாயாடா நித்த ஒரு விளையாட்டம் பாண்டி நித்த ஒரு நீச்சல் போட்டுடா பாண்டியே.
வேலமாட கம்மாயா விட்டு வரணுமாடா, நீ கம்மா விட்டு வரணுமாடா பாண்டியா.
சுருட்டு வாட அடிக்குதப்பு காரைக்குடி சீமையில
ஆமா
ஏ பாண்டி நீ குடிச்ச சுருட்டு வாட அடிக்குதுடா பாண்டியே.
சுருட்டு வாட அடிக்குதடா காரைக்குடி திமையில, காரைக்குடி திமையில, திமையில.
ஒத்த காலு சப்பானியா அவனுக்கு ஒரு காலு நொண்டியாடா. அவன் ஆடு மேய்க்கிற கிழட்டு போயாடா. ஏன் நொண்டி போடாடா.
ஒத்த காலு ஜப்பானியா நீ ஓடி வர வேணுமாடா, நீ ஆடி வர வேணுமடா, நீ வேணுமடா.
ஒத்த காலு சப்பானியா, ஒரு காலு நொண்டியாடா, உனக்கு ஒரு காலு நொண்டியாடா. படுத்தது கலங்கடியா யா சாமி.
காலு ஜப்பானியா உனக்கு ஒரு காலு நொண்டியடா, ஒரு காலு நொண்டியடா நொண்டியடா.
கள்ளி சரி கம்மாயாடா. பாதி கிழமை இருபத்தோரு வருஷம் என்னை நாடு ஊரா பேரு வாங்க வச்ச கள்ளி சரி கம்மாயாடா, கொல்ல போயா சாமியாடா, என் முனியாண்டி கிழட்டு போய படுத்துட்டியாடா.
ஓடோடி கள்ளிச்சேரி கம்மாயாடா ஆடி வர வேணுமாடா, நீ ஓடி வர வேணுமாடா, வேணுமாடா.
மூணடி ஊத்து தண்ணி முனியாண்டி, மூணடி ஊத்து தண்ணி இந்த வர வத்தலடா என் கலிஜேரி சீமையிலே பிறகர படுக்கடா முடியாதே.
ஆமா மூணு ஏற ஊத்து தண்ணி உனக்கு மூணு ஏற ஊத்து தண்ணி மூணு அடி ஊத்து தண்ணி ஊத்து தண்ணி.
ஊரு விரண்டிருச்சு ஒத்துமையாயிருச்சு புள்ள ஒத்துமையே ஆயிருச்சு.
ஆமா
இச்சு இச்சு இச்சு
ஊரே ரெண்டுருச்சு ஒற்றுமையும் ஆயிருச்சு, உள்ள ஒற்றுமையும் ஆயிருச்சு ஆயிருச்சு.
நாடு ரெண்டிருச்சு மாமா.
ஏ நாடு ரெண்டுருச்சு ஏ மாமா.
நம்ம சாமி ஊரா ஒண்ணு சேர்ந்து ஏழல மாமா ஓடு
ஏலோ ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ ஏலே ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ
ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ ஏலோ ஏலேலோ ஏலேலோ மாமா ஏலேலோ.
ஏலேலம்மா ஏலேலோ ஏலேலம்மா ஏலேலோ.
கருப்பு கருப்பு கூட வாடா காளிமுனி ஐயா. என்னடா யூடியூப் சேனல் எல்லாம் அள்ளிட்டாக்க, என்னடா சாட்டுகள்லாம் முடிஞ்சு வச்சா? இது சாம்பிள் தான், மெயின் பிக்சர் ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் இருக்கு. சைடில் இருக்காலே தயவு செய்து இங்க வாங்க. விழா கமிட்டிக்கு பொழுதன்னைக்கு என்னைய சொன்னீங்கன்னா நான் நாடகத்துக்கு வந்தேனா இல்லை காவல் பணிக்கு வந்தேனா? ப்ரோ சைடில் நிற்கிற அண்ணன் தம்பிகளா, என் உடம்பரப்புகளே, பெரியத்தா மைங்களே, சித்தப்ப மைங்களே, சின்னத்தா மைங்களே, எல்லா மைங்களும் இங்க வாங்க. இந்த எங்கிட்ட ஆடினதுல எத்தனை பேர் செல்ல காணாம தெரியலையோ? செல்ல காணாமா? அன்னைக்கு ஒரு ஊர்ல அப்படித்தான் சாமி ஆடிக்கிட்டு இருந்த பொம்பளைய காணாம வந்துட்டேன்.